கோவை வாய்ஸ், உண்மையை உரக்கச் சொல்லும் செய்தியாளன்.
கோவையின் குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியைச் சேர்ந்த பனிரெண்டு மாணவர்கள் அடங்கிய குழு இந்தியாவிலிருந்து கலந்து கொள்ளும் ஒரே அணியாக டீம் சி சக்தி மோனாக்கா படகு போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு தேர்வாகியுள்ளனர். இது குறித்து குமரகுரு சிட்டி சென்டரில் நடைபெற்ற பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சி சக்தி குழுவின் செயல்பாட்டு தலைவர் மாணவி ஹேமலதா, பைலட் யுகபாரதி, கல்லூரி முதல்வர் எழிலரசி, மாணவர்கள் ரோஷன் மனோஜ், கிருத்தேஷ் சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு இதனை பற்றி விளக்கினர்.
ஸோ என் பேர் ஹேமலதா from the team of management and sponsorship. So team C Shakti வந்துட்டு மொனாக்கோ எனர்ஜி போட் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு international boat racing competition is nothing but boat racing competition. அங்க வந்துட்டு இந்தியால இருந்து திரும்ப first team to participate for third consecutive time and I'm happy to share you that we are going to Monaco by the end of the June. Okay, so Monaco Energy Boat Challenge அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். It's nothing but நிறைய கண்ட்ரில இருந்து எத்தனை ஸ்டூடெண்ட் டீம்ஸ், ரிசர்ச் ஸ்காலர்ஸ், எத்தனை பேர் வேணாலும் வந்து அவங்களுடைய போ போட்டை வந்து அவங்களே பில்ட் பண்ணி ஃப்ரம் the scratch fabricate பண்ணிட்டு எனர்ஜி சோர்ஸ் எல்லாமே லைக் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் எல்லாமே அவங்களே பில்ட் பண்ணிட்டு மற்ற டீம்ஸோட கம்பீட் பண்றதுக்கு அங்க வருவாங்க. இந்த ஈவெண்ட்டோட மெயின் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா சஸ்டைனபிலிட்டியை வாட்டர் வேஸ்ல எப்படி ப்ரொமோட் பண்ணலாம், like promoting the sustainability only using the green energy concepts, like அவங்க கார்பன் ஃபுட் பிரிண்ட், கார்பன் எமிட் பண்ணக்கூடாது, ரொம்ப கிரீனர் டெக்னாலஜியை கொண்டு போகணுன்றது அவங்களோட மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ அந்த வகையில இந்தியன் டீம் வந்துட்டு ஒரு கால்டன் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்மளுடைய நம்மளுக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்கு, ஸோ நம்மளோட மேரிடைம் நாலேஜ் எவ்வளவு இருக்குன்றத இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல போய் நம்ம ப்ரூவ் பண்றோம். And that is golden opportunity and we got it for the third time. And Yali three point O அப்படிங்கிறது எங்களுடைய போட்டோட name, energy boat name. So மெயினா அந்த ஈவெண்ட்ல மூணு கிளாஸ் இருக்கு: energy class, solar class and open sea class. Is nothing three categories. So நம்ம எனர்ஜி கிளாஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றோம். எனர்ஜி கிளாஸ்ல வந்துட்டு ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்கு. நீங்க எனர்ஜி சோர்சஸ் யூஸ் பண்ணலாம், பேட்டரி யூஸ் பண்ணலாம், solar panel, hydrogen fuels, anything. But ஆனா அது டென் கிலோ வாட் ஹார் கன்ஸ்ட்ரெயின்ட், அந்த எனர்ஜி கெப்பாசிட்டிக்குள்ள நீங்க யூஸ் பண்ணணும். ஸோ அந்த வகையில தேர்ட் இயரா நாங்க இந்த வாட்டி battery and solar panel use பண்றோம். ஃபர்ஸ்ட் இயர்ல பேட்டரி சோலார் பேனல் யூஸ் பண்ணோம், செகண்ட் இயர்ல hydrogen fuel cell and battery use பண்ணோம். அண்ட் செகண்ட் திங் என்னன்னா வந்துட்டு காக்பிட். காக்பிட்டுங்கிறது வந்துட்டு ஒரு போட்டோட போட்டோட structure, body of the boat. So அது ஃபர்ஸ்ட் இயர்ல அலுமினியம்ல பண்ணோம். அதனால அது ரொம்ப ஒரு பெரிய நெகட்டிவா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வெயிட், போட்டோட வெயிட் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. It came around fifty seven kgs. And second இயரா நாங்க வந்துட்டு என்ன ப்ராக்ரஸ் பண்ணலாம், எப்படி வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம்னு பாக்குறப்போ கார்பன் ஃபைபர்ஸ்ல வந்துட்டு பண்ணோம். ஸோ அப்போ வெயிட் வந்து டுவெண்ட்டி செவன் கிலோஸ் ரெடியூஸ் ஆச்சு. அண்ட் தேர்ட் இயர் இன்னும் எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னு பாக்குறப்போ இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மி பண்ணோம். இப்போ எங்க யாலி த்ரீ பாயிண்ட் ஒரு போட்டோட வெயிட் வந்துட்டு twelve kgs. So it's actually significant progress we have shown in terms of cockpit. And third வந்துட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இயர்லுமே காக்பிட் வந்துட்டு, சாரி, ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வந்துட்டு ஒரு சிங்கிள் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணோம். ஆனா தேர்ட் இயர் நம்ம டியூவல் ப்ரொபல்ஷன் வைக்க, ரெண்டு ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வைக்க கூடாது. ஏன்னா நம்மளோட போட்னா இவ்வளவு ரேசஸ் இருக்கு, ஸ்லாலம் ரேஸ் இருக்கு, குவாலிஃபைங் ரேஸ், என்டூரன்ஸ் ரேஸ் இருக்கு. போட் வந்துட்டு ஸ்பீடாவும் ஓடணும், நிறைய லேப்ஸும் கம்ப்ளீட் பண்ணணும், நிறைய டிஸ்டன்ஸும் கவர் பண்ணணும், டைம் கன்ஸ்ட்ரெயின்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ நம்மளுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் வேணும், அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வச்சுக்கலாம் அப்படின்றப்போ தான் based on our requirements we are using the twin propulsion system. And talking about the testing phase, so Yali three point O வந்துட்டு அதோட ஃபர்ஸ்ட் டெஸ்டிங் ஃபேஸ் வந்துட்டு with help of Coimbatore City Corporation Periyakulam, Ukkadam பெரியகுளம்ல வந்து அங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம். And the results were quite impressive. And uh, second uh, testing phase நம்ம வந்துட்டு அதர் சைடு ஆஃப் சீல பண்றோம். ஏன்னா இப்போ மொனாக்கோல வந்துட்டு அந்த சீ கண்டிஷன்ஸ் ரொம்பவே ரஃபா இருக்கும். அதே நம்ம எல்லா இடத்துல நம்மளுடைய சிட்டி சைட்ல இருக்கிற ஓஷன் சி லேக்ஸ்ல இருக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. So we have to test on other side. ரொம்ப ரஃப்பான சி கண்டிஷன்ஸ் இருக்கிற இடத்தையும் டெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக we are taking there for the second phase of testing. என்னென்ன வாங்கணும் sir? Okay, so team C Shakti வந்துட்டு லாஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் அப்போ வந்துட்டு sixth place among other different country, sixth place வந்துட்டு ஓவரால் பொசிஷன்ல வந்துட்டு பிளேஸ் ஆனோம். அண்ட் கம்யூனிகேஷன் அவார்டுன்றது வந்துட்டு எந்த டீமுக்கு வந்து நிறைய ரீச் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு they'll give a communication award. So அந்த வகையில டிஎஸ்எஸ் வந்துட்டு கம்யூனிகேஷன் பிரைஸ் ஃபர்ஸ்ட் இயர்ல வின் பண்ணாங்க. செகண்ட் இயர்ல வந்துட்டு அதே six place followed by communication award. அது அடிஷனலா வந்து town hall award, Monaco town hall அவார்ட்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா லாஸ்ட் இயர் நீங்க போட் வந்தீங்க, இந்த வருஷமும் வரும்போது என்ன டிராஸ்டிக் சேஞ்ச் நீங்க உங்க போட்ல பண்ணிருக்கீங்க அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ இந்த நம்ம செகண்ட் இயர் ஹைட்ரஜன் ஃபியூல்ஸ் எல்லாம் கொண்டு போனோம், இன்னும் ரொம்பவே சஸ்டைனபிளா கொண்டு போனதுனால நம்மளுக்கு அந்த அவார்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ தேர்ட் டைமும் வந்துட்டு we are strongly believing that we'll be in the podium. ஏன்னா நிறைய டெக்னிக்கலா ப்ராக்ரஸ் காமிச்சிருக்கோம். So we believe we'll be there in podium. Thank you.
Kovai voice, உண்மையை உரக்கச் சொல்லும் செய்தியாளன்.